சாமி கும்பிட்டு பாராட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். யார் யார் எங்கெங்க போகணும்னு அவன் முடிவு பண்ற நம்ம கையில் என்ன இருக்குது. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் நம்ம காராளன் கம்பத்தாட்டமும் ஈசன் பெருஞ்சலங்கை ஆட்டமும் இந்த மேடையில சந்தோஷமா அரங்கேற்றம் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். நான் வெகு தூரத்துலேருந்து வேற ஒரு கைதட்டு கொடுங்க பார்க்கலாம். நல்லா பத்தாது, இன்னும் கேட்கவே இல்லை, இன்னும் சத்தமா. இதே அன்னைக்கு முதல் நாள் மண்டபப்படி நம்ம கவுண்டர் சமூக மண்டபப்படியில பொட்டப்புள்ளை கூட்டிட்டு வந்து குட்டப்பாவாடை போட்டுட்டு குதிரை குட்டியாட்ட குதி விட்டுருந்தா போட்டு இங்கிருந்து ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இருக்கு. ஏன்னா நல்ல வண்டத்தை பார்க்கறதுக்கு சனம் வாரதில்லை. நல்ல ஆட்டம், நம்ம பகுதியினுடைய ஆட்டம், அழிஞ்சு போன ஆட்டத்துக்கு உயிர் கொடுத்து கிட்டத்தட்ட எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் ஆர்வமாக கற்றுட்டு ஆடுறதை பார்க்கறதுக்கு சனம் கூடுறதில்லை. இதே அரைக்கால் டவுசர் போட்டுக்கிட்டு கோமரி வந்துட்டான்னா அங்கிருந்து வேற செல்ஃபி அக்கா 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 அக்கா. இல்லை, காலம் அப்படி இருக்குது. மாரியாத்தா கோயிலெல்லாம் ஆடல் பாடல் போட்டு ஆடவே விடாது. கோயிலில் பாட வேண்டிய பாட்டு சினிமா பாட்டு அல்ல. தம்பிக்கு கோயிலுக்கு எடுத்துக்கு வரோம். கோயில்னு என்ன முதல்ல மனசு. கோன்னா தெய்வம் குடியிருக்க இடம் கோ. கோன்னா மனசு. கோன்னா அரசன் ஒரு பொருள் உண்டு. அப்படி அது இன்னைக்கு நேரத்தில் இந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான தமிழ்நாட்டின் முதல் கோயில். ராஜராஜன் கட்டிய ஆயிரம் வருஷம் தான் ஆச்சுங்கிற. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த ராசிபுரம் மண்ணிலே சும் நித்திய சுமங்கலியாக இருந்து வார சனத்துக்கெல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த நம்ம மகாசக்தி மாரியம்மனுடைய ஆலயத்திலே வந்து பேசுறதே கோடி பெறும்னா கேட்டேன். அப்புச்சிய என்னங்க அப்புச்சி, எல்லா ஊர் மாரியாத்தா கோயிலையும் எட்டு நாள்ல கம்பம் நட்டுவாங்க, புடிக்கு போடுவாங்களே, இந்த கோயில்ல மட்டும் வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் கம்பம் நட்டி இருக்கிறீங்களே, என்ன சமாச்சாரம் அப்புச்சின்னு. அவர் சொன்னாரு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர்ல வாழ்ந்த சனமெல்லாம் கம்பத்தை நெட்டி போட்டாங்கோ, இல்ல கால்ரா நோவு வந்து குத்து குத்தா சாக முடியும், ஒருத்தர் சாமி நினைக்கல, பூசி நின்று போச்சு. மூணு மாசம் கழிச்சு எல்லாம் கால்ரா நோவு நிவர்த்தி ஆகி கம்பத்தை புடுங்கலாம்னு பார்க்கும்போது ஒரு சின்ன பிள்ளை சாமி வந்து, நான் இன்னைக்கு கம்பத்தை புடுங்காதீங்க, இத்தனை நாளா எனக்கு புடுங்குனீங்க வச்சீங்க, நான் நித்திய சுமங்கலியா இருந்து வார மக்களுக்கு வரத்தை அள்ளி கொடுக்க போறேன், ஆகையினால எனக்கு கம்பம் புடுங்காதீங்கன்னு ஒரு சின்ன பொண்ணு மேல வந்து சாமி சொல்லி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷ காலமா இன்னைக்கு நித்திய சுமங்கலியா இருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே ரெண்டே இடத்துல தான் இந்த கோயில் உண்டு.
ஒண்ணு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல, இன்னொன்னு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. ரெண்டு கோயில் தான் மாரிக்கு நித்திய சுமங்கலின்னு வேறு. கோபக்காரியவோ கட்டுன புருஷன் தலையிலேயே பொறியோடு அடிச்சு கொட்டணுமோ. கம்பம் நட்டுமே கம்பம்ங்கிற யாரு? மாரியம்மனுடைய கணவன் தான் கம்பம். பாலுள்ள மரத்துலதான் கம்பத்தை வெட்டி நட்டுவாங்க. வருங்கால தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அம்மா கோயிலுக்கு வாரமா, ரெண்டு பூவை போட்டோமா, ரெண்டு உப்புக்களை வாங்கி கொண்டத்துல போட்டோமா, கம்பத்துல கொண்டு போய் ஒரு சொம்பு தண்ணி ஊத்தணுமா, அது என்னமோ மாறி போச்சு. எனக்கே குப்பு குப்புன்னு கேக்குது, கிணத்துக்கு வந்து பேசுற மாதிரி இருக்குது. எதுக்காக கம்பம் நட்டுறது? அந்த கம்பத்தை சுத்தி ஆடுற ஆட்டம் தான் இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம். எங்க ஊர் பக்கமெல்லாம் பட்டிக்காட்டு பக்கம் ஆடுவாங்க, பட்டணத்து பக்கம் எங்க ஆடுறாங்க? எல்லாம் ட்ரம்ஸ் அடிச்சுட்டு முன்னால போனா போனா கையை தூக்கிட்டு ஆடுறேன். இந்த பசங்க ஆடுறதெல்லாம் பாருங்க. பசங்களுக்கு போன வருஷமே சொன்னேன், கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறியா கத்துக்கப்பா சொல்லி கொடுக்குறோம், அதுக்கெல்லாம் காசு கிடையாது. கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறீ கத்துக்கையான்னு சொன்னோம். யாரு கத்துக்கிற? பொம்பளை பிள்ளை பூரா வள்ளி கும்மி ஆடுதுவோ, ஆம்பளை பசங்க பூரா களம் Kambathaattam பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆடுறாங்க. புள்ளி விளவுன்னு பேரு இதுக்கு பேரு. ஒவ்வொரு சலங்கையும் மூன்றரை கிலோ. இந்த குழந்தை கட்டி இருக்கிற சலங்கை ஒன்றரை கிலோ. கால் கிலோவை கையில் வச்சிருந்தாலே நம்மளால தூக்கிட்டு ஆட முடியாது. குன்னத்தூருக்கு கிழக்குதே இந்த பெருஞ்சலங்கை ஆட்டம். குன்னத்தூருக்கு மேற்க வந்துட்டீங்கன்னா பெருமாநல்லூர்ல இருந்து மேற்க எடுத்துட்டா நாங்கெல்லாம் சிறு சலங்கை கட்டுறவியோ. இதுவா இருக்குது எங்க அந்த பையனுக்காக டே சிறு சலங்கை வாங்க வாங்க. எங்களுக்கெல்லாம் இதுதான் சலங்கை, சின்ன சலங்கை. ஏன்னா அத்தச்சோடு தூக்கிட்டாங்கனால ஆட முடியாது. நல்ல ஆள் பெரும்பெரு ஆளுகளா இருப்போம். கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரு ஆளுகளா இருப்பாங்க, தூக்கிட்டு ஆட முடியாதுன்னு சிறு சலங்கை எங்களுக்கு. இந்த ஆட்டம் வேற மாதிரி இருக்கு, அந்த ஆட்டம் வேற மாதிரி இருக்கு. ரெண்டு ஆட்டம் போட்டுட்டு இடையில இடையில பேசுறவங்களுக்கு காயம் இருக்கு. என்ன ஆரம்பிக்கலாமா பேசலாம்.